மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே மாதரியின் இல்லத்தில் இருந்து கண்ணகியே தான் விரும்பி கோவலனுக்கு சமைத்து உணவு பரிமாறிய நிலையினை நேற்றைய தினம் நாம் கண்டு உணர்ந்தோம். இப்பொழுது கோவலன் கண்ணகியினுடைய முகத்தை பார்க்கிறான். வேதனையினுடைய உச்சத்திற்கே செல்லுகிறான். கண்ணகியை இவ்வளவு சிரமப்படுத்தி இருக்கிறோமே, வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திடாள் என்று இருந்த கண்ணகியினுடைய பாதத்தை இவ்வளவு கல்லிலும் முள்ளிலும் நடக்க வைத்து சோதனைக்கு உள்ளாக்கி விட்டோமே என்று கருதிய கோவலன் தன் தவறை நினைந்து நினைந்து கருகுகிறான், உருகுகிறான், மருகுகிறான். கண்ணகியை பக்கத்தில் அழைத்து கண்ணகிக்கு ஆறுதலாக பேச வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த நேரத்திலே கண்ணகி உணவு உண்டு முடித்திருக்கிற கோவலனுக்கு இளம் கொழுந்து வெத்திலையை வெற்றிலையை பாக்கோடு சேர்த்து கண்ணகி பக்குவமாக கோவலனுக்கு கொடுக்கின்றாள். அந்த வெற்றிலையை உண்டுவிட்டு கோவலன் கண்ணகியை பக்கத்திலே அழைத்து, ஐயகோ, உனக்கு நான் தீங்கிழைத்து விட்டேனே, மென்மையான அடிகளை இப்படி கடினப்படுத்தி விட்டேனே என்று மென்மையான பாதத்தை அடிகளை நினைந்து வருத்தப்படுவதாக அடிகள் கூறுகிறார். மிக சிறப்பாக அடிகள் இந்த பகுதியை கையாளுகின்றார். உண்டு இனிது இருந்த உயர் பேராளர்க்கு அம்மன் திரையலோடு அடைக்காய் ஈத்த மயிர் ஓதியை வருகன பொருந்தி கல்லதர் அத்தம் கடக்கையாவதும் வல்லுனகொல்லோ மடந்தை மெல்லடியன என்று இளங்கோவடிகள் காப்பியத்திலே பதிவு செய்கின்றார். மனைவியின் காலை பிடிக்காத குறையாக தன்னுடைய தவறை உணர்ந்து பார்க்கிறான் கோவலன். காலை பிடிப்பது முறையாகாது என்று தமிழ் சமூக மரபு வைத்திருக்கிற கட்டமைப்பை அவனும் உணர்ந்து காலை பிடிக்காத குறையாக கோவலன் கண்ணகியை இவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கிறோமே என்று வருந்துகிறான். உளம் நைந்து பேசுகின்றான். அதனால் தான் அவன் அடிகளை பாதத்தை நினைத்து கவலைப்படுவதாக இளங்கோவடிகள் காப்பியத்தின் போக்கிலே எழுதியிருக்கிறார். இது ஒரு மன்னிப்பு கேட்கிற போக்காக அமைந்திருக்கிறது. பெற்றோருக்கு குற்றம் இழைத்தேனே என்று வேதனைப்படுகின்றான். இந்த நேரத்தில் தான் கண்ணகியையும் நாம் கொடுமை செய்து தன்னுடைய பெற்றோர்களையும் நாம் வருத்தி இருக்கிறோமே என்று நினைத்து பார்க்கிறான். உண்மையிலேயே யாராக இருந்தாலும் பெற்றோரை வருத்தமடைய செய்தால் அது மன்னிக்க முடியாத குற்றம்.
ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே முதல் தெய்வம் தாய்தான். பத்து மாதம் தன் வயிற்றிலே பக்குவமாய் சுமந்தின்று கத்துகிற நேரமெல்லாம் கவிதை சொல்லி தாளாட்டி எத்தினமும் பாலூட்டி இன்பத்தை காண்பவள் தாய். மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடித்தாரோ அரளிப்பூ செண்டாலே, யாரடிச்சா சொல்லி எழு, தாரா மேஞ்சு வர தமிழ் மதுரை ஆடி வர தாளேலோ தாளேலோ என்று தாளாட்டுகிறவள் தாய். தன்னுடைய இன்ப துன்பங்களிலெல்லாம் பங்கெடுத்துக் கொள்பவள் தாயாக இருக்கிறாள். அதனால் தான் தமிழன் அம்மா என்று பெயர் வைத்திருக்கிறான். ஆ என்பது உயிரெழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து, மாவண்ணா என்பது உயிர்மெய் எழுத்து. குழந்தை உள்ளே இருக்கிற பொழுது அந்த குழந்தைக்கு உயிரை கொடுத்து மெய்யாகிய உடம்பை கொடுத்து வெளியே அந்த குழந்தையை உழவ விடுகிற பொழுது உயிர்மெய்யாக உழவ விடுகிற ஆற்றல் தாய்க்கு இருக்கிற காரணத்தினால் தமிழன் அம்மா என்று பெயர் வைத்தான். தாவி அணைப்பதால் தாய் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல தந்தை இந்த உலகத்திற்கு நம்மை தந்த ஐ, நம்மை இந்த உலகத்திற்கு ஈன்றெடுத்த தலைவன், ஐ என்றால் தலைவன். இப்படி தாயையும் தந்தையையும் நான் பரிதவிக்க விட்டு விட்டேனே, வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறேனே. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு குற்றம் இழைத்ததோடு மட்டுமல்லாமல் அறிவில் சிறந்த உனக்கு நான் சிறுமை செய்து விட்டேனே, உன்னை அழைத்து இழுக்கு ஏற்படுத்தி இருக்கிறேனே. நீயாவது கண்ணகி, நான் வா என்று அழைத்த போது மறுத்திருக்கலாம் அல்லவா? நான் சொன்ன உடனேயே எழுந்து வந்து விட்டாயே. எழு என்று நான் சொன்னதும் தவறு, நீ எழுந்து என்னோடு வந்ததும் தவறு என்று தான் எனக்கு நினைக்க தோன்றுகிறது கண்ணகி. நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், என்ன காரியம் நான் செய்தேன், நீயும் என்ன காரியம் செய்தாய் என்று நினைந்து நினைந்து வேதனைப்படுவதாக இளங்கோவடிகள் கோவலன் கூற்றாக அமைத்து காப்பியத்தை நகர்த்துகின்றார். அடிகள் பாடுகின்றார் கோவலன் சொல்லுவதாக, இருமுது குறவர் ஏவலும் பிழைத்தேன். இருமுது குறவர் என்று சொன்னால் என்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய பெற்றோர்கள் எல்லோருக்கும் நான் தீங்கிழைத்து விட்டேனே, வேதனையை பதிவு செய்திருக்கிறேனே. நான் வாழ்க்கையிலே செய்தது வேதனையை தவிர சோதனையை தவிர வேறு என்ன சாதனை நான் செய்திருக்கிறேன்? இருமுது குறவர் ஏவலும் பிழைத்தேன், சிறுமுது குறைவிக்கு சிறுமையும் செய்தேன். வலு எனும் பாரேன் மாநகர் மருங்கு ஈண்டு எழுகென எழுந்தாய் என் செய்தனை என இளங்கோவடிகள் சொல்லுவதாக இருக்கிற கூற்று கோவலின் கோவலனின் வாயிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகள். உண்மையிலேயே இருமுது பெற்றோர்களுக்கும் நான் தீங்கிழைத்திருக்கிறேன், உன்னுடைய அறிவார்ந்த தன்மைக்கு நான் சிறுமை செய்திருக்கிறேன்.
இவ்வளவு குற்றங்கள் நான் செய்த போதும் நான் எழுந்து வா கண்ணகி என்று அழைத்த போது எந்த விதமான சலனமும் இல்லாமல் கணவன் அழைத்தால் வரவேண்டும் என்று உடனே எழுந்து வந்தாயே, என்ன செய்தாய் கண்ணகி? நானும் உனக்கு என்ன செய்கிறேன் என்று தெரியாமல் செய்துவிட்டேன், நீயும் உடனே எழுந்து வந்திருக்கிறாயே, நினைக்கிற பொழுது எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று சொல்லி கண்ணகிக்கும் கண்ணகியினுடைய பெற்றோருக்கும் தன்னுடைய பெற்றோருக்கும் செய்த வருத்தத்தை எல்லாம் இப்பொழுது கண்ணகியிடம் சொல்லி அவன் வேதனைப்பட்ட நிகழ்வினைத்தான் இளங்கோவடிகள் இவ்வாறு நமக்கு தந்திருக்கிறார். இதற்கு கண்ணகி என்ன சொன்னார் என்பதனை நாளைய தினம் பார்க்கும் வரை, சிந்திக்கும் வரை, உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.